ஹாய் மக்களே, very good morning, welcome to Ulti Boss. நேற்று நைட் நடந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கண்டென்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, அவங்களவே சாரி கேட்க வச்சிட்டிங்களாடா பாருவே, பாருவே சாரி கேட்க வச்சிட்டிங்களா அப்படின்னா அவங்க வந்து பயங்கர ஹீரோயின் ரேஞ்சுக்கு இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். பாரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து தனக்குன்னு தனி பாதை அமைச்சுக்கிட்டு தனி பாதையில் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிங்கமாக, ஒரு பெண் சிங்கமாக தன்னை உணர்றாங்க. இது மட்டும் இல்லாமல் சிங்கம் தான்டா சிங்கிளாக வரும், பன்னிகை கூட்டமாக தான் வரும் அப்படின்னு சிவாஜி படத்தில் நம்ம ரஜினி சார் பேசின டயலாக் வந்து அவங்க மைண்டுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த தனி சிங்கமாக மாறுறதுக்காக யார் என்ன சொன்னாலும் சாப்பாடு நேரத்துக்கு சாப்பிடணுமான்னா சாப்பிட முடியாது. மா பாத்ரூமை எல்லாரும் கழுவணுமா? கழுவ முடியாது. அம்மா காய்கறியை கழுவிட்டு சாப்பிடணுமா? அப்படி சாப்பிட முடியாது. இப்படி சிங்கம் தனியாக தாண்டா வரும் அப்படின்றதுக்காக லொப்பத்தனமான பல வேலைகளையும் பாரு பார்த்துக்கிட்டு இருக்கிறதும், அந்த லொப்பத்தனமான வேலைகளை என்ன பண்ணுறதுனே தெரிய தெரியாமல் முதல் வாரத்துல எல்லாம் பாருவை ஃப்ரீயாக விட்டதும் ஹவுஸ்மேட்ஸ் பண்ண பெரிய தவறுன்னு நினைக்கிறேன். அதுவே பாரு தலைக்கேறி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு நான் மாறின அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை நான் ஆட்சி செய்ய போகிறேன் அப்படின்னு பாரு இறங்கி ஆட இவங்களும் இறங்கி ஆடிட்டாங்க. பாரு நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு மாறினிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சூப்பர் டீலக்ஸ் நாங்கள் சூப்பர் டீலக்ஸ்னு பாருவும் வாட்டர் மெலன் சாரும் சேர்ந்து பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து ஆப்போசிட் இருக்கக்கூடிய கனியன் டீமை வந்து பயங்கரமாக பாதிக்குது, பயங்கரமாக ஈகோ ஏற்றி விடுது. அந்த வீட்டில் இருக்கும்போது பாரு வந்து கிளீனிங் டீமுக்குள்ளே போட்டு பாத்ரூமை கழுவ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வரும்போது சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு என்ன தோணலையோ, அவங்க என்ன யோசிக்கலையோ அதை கனியன் டீம் பண்ணுறாங்க. நம்ம டீமாக விளையாடுவோம். அவங்க சூப்பர் டீலக்ஸ் டீமுக்குள்ளே போனனால தானே, சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறனால தானே நான் எங்கேனாலும் உட்காருவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் வந்து என்னை யாரும் கேட்கக்கூடாது, அப்படி இது பண்ணிட்டு அது பண்ணு இது பண்ணு அப்படின்னு சொல்லி நம்மளை வேலை வாங்குறாங்க. அப்போ நம்மளும் டீமாக ஆடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு ஒரு போராட்டத்தில் குதிச்சிடுறாங்க. அதுக்கு காரணம் யார்? பாரு. ஏன் பாரு அங்கே ஏறி உட்காந்தது மட்டும் காரணம் கிடையாது. என்ன பண்ணால் அந்த கிச்சன் டாப் இருக்கு இல்லையா, அந்த கிச்சன் டாப் மேலே ஏறி பாரு உட்காடுறாங்க. அப்போ அங்கே உட்காராதீங்க அப்படின்னு கனி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் சூப்பர் டீலக்ஸ் டீம், நான் எங்கே வேணாலும் உட்காருவேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்த வந்து யாரோ தண்ணி தெளிச்சிட்டாங்களா தொடச்சாங்களான்றது தெரியல, தண்ணி தெளிச்சு வச்சுட்டாங்க, நான் தொடச்சிட்டு உட்காருவேன் அப்படின்னு சொல்லி ஏறி உட்காடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்கெல்லாம் போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு உடனே இறங்கிட்டாங்க. சி இது இவங்களுடைய ஒரு இது என்ன அப்படின்னா, இப்போ இப்போ சாரி கேட்கணும். பாரு வந்து எல்லாத்துட்டையும் சாரி கேட்டாங்க அப்படின்னா வந்து நாங்கள் திருப்பி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி யாருமே உண்ணாவிரதம், எல்லாருமே உண்ணாவிரதம், எல்லாரும் போய் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே உட்காந்துட்டாங்க. நேற்று எபிசோடு முடிஞ்சதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர்மெலன் ஸ்டாரு பாரு ரெண்டு பேருமே உள்ளே இருக்காங்க. வரிசையாக எல்லாரும் வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க, இவங்க சாரி கேட்கணும் அப்படின்றக்காக வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்குது. யார் யாருக்கு? வாட்டர்மெலன் ஸ்டாருக்கும் நம்மளுடைய இவங்களுக்கும் யார் பூர்ணிமா ஃப்ரெண்டு ஆதிரை அவங்களுக்கும் பயங்கரமான பிரச்சனை நடக்குது. யார் பார்வை என்ன பேசினாலும் வாட்டர் மெலன் ஸ்டார் வந்துடுறாரு. ஏன்னா பர்சனல் செக்யூரிட்டியாக ஜாயின் பண்ணிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு எதுவும் சம்பளம் கொடுப்பாங்களா என்னன்றது தெரியல. வெளியே போய் மொத்தமாக செக்காக வாங்கிக்குவாருன்னு நினைக்கிறேன். பர்சனல் செக்ரட்டரியாகவே இருக்கார் உள்ள. பார்வை யாராவது பேசினா வந்து இவருக்கு கோவம் வந்துடும், இவர் யாராவது பேசினா பார்வுக்கு கோவம் வந்துடும். அப்படி வராது. ஆனால் இவர் இவர்கிட்ட பார்விட்ட யாராவது ஒரு கேள்வி கேட்டால் மட்டும் உடனே திரும்பி வந்து பாரு வாட்டர் மெலன் ஸ்டாரை பார்த்து சொல்கிறாங்க, இங்கே பாரு என்ன கேட்குறாங்க பாருன்னு. அதாவது உடனே வந்து கத்தி எடுத்துகிட்டு வாடா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இது கடை இதுக்கடையில் வந்து கானா வினோத்தும் இவரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. என்னன்னா எல்லாரும் பார்வை வெளியே வந்து சாரி சொல்ல சொல்கிறாங்க, இவங்க சாரி சொல்ல முடியாதுன்றாங்க. இதுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாம் பார்வை வந்து வற்புறுத்துறதா இவர் நினச்சிக்கிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சண்டை போடுறாரு எல்லாத்துக்கூடயும். இது அவருடைய பேரை வெளியே கெடுக்குது அப்படின்றத அவர் யோசிக்க மாட்டாரு. என்ன பண்ண போறாருன்றது தெரியல. அதான் சொல்றேன்ல, பாரு வந்து திருப்பி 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 இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களுக்காக நான் மாறணுமா, இவங்களுக்காக நான் சேஞ்ச் பண்ணணுமா, நான் இது பண்ண மாட்டேன், என்னை வச்சு சாரி கேம் மட்டும் ஆடாதீங்க, சாரி கேம் மட்டும் ஆடாதீங்க, சாரி கேம் மட்டும் ஆடாதீங்க. ஏன்னா இங்கே கேம் எதை சுற்றி இருக்குன்னு சொல்கிறோம். இப்போது கரெக்டாக அந்த டீம் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. பாருவுக்கு சாரி கேட்கறது பிடிக்கல, பாரு எந்த இடத்துலையும் தான் செஞ்ச செயலுக்கு வந்து சாரி கேட்க மாட்டாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட டீமு அதை கேட்க வைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதுதான் அவங்களோட வெற்றியாக பார்க்குறாங்க. கடைசியில் வெற்றியை அடைஞ்சிருக்காங்க. ரொம்ப நேரம் கழிச்சு பாரு போய் வெளியே உட்காந்து சமாதானமாக பேசுகிறாங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பேர் உட்காந்து பார்வை எதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஃபீல். ஒரு ரெண்டு செகண்ட் பார்த்தோம்னா ஏ பாரு கரெக்டாக தான் பேசுதோ அப்படின்னு நமக்கே தோணும். அதாவது நீ இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆளுக்கு எல்லாரும் பார்வை டார்கெட் பண்ணுறாங்கடா அப்படின்ற ஒரு தாட்டை ஏற்படுத்துறதுக்காக பார்வை பண்ணுற விஷயன்றதை புரிஞ்சுக்காம நம்ம உள்ளுக்குள்ள மட்டும் கண்டென்ட்டை மட்டும் கவனிச்சோம் அப்படின்னா பாரு கரெக்டாக தான்டா பேசுது அப்படின்னு தோணும். ஒரு சர்க்கிள் வெளியே வந்துருன்னு யோசிச்சா போன வாரம் நீங்கள் பண்ணதுக்கு அந்த டீம் இதை பண்ணியிருந்தா நீங்கள் திருப்பி வந்து கக்கூஸ் கழுவி இருப்பீங்க, கழுவி இருப்பீங்கல்ல. சாப்பிட மாட்டோம், நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டோம், நீங்கள் சாப்பிடவே வேண்டாம் அப்படின்னு அவங்க உட்காந்துருந்தா கக்கூஸ் கழுவி இருப்பீங்க. அதை அவங்க பண்ணணும்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். இந்த வாரம் இந்த டீம் அதை பண்ணும்போது ஏன் பண்ணுதுன்னு கேட்டால் நம்ம முட்டாள் இல்லையா? ஸோ இந்த வாரம் என்னை பொறுத்தளவுக்கு பிபி டீம் கரெக்டாக இதை பிடிச்சி லைனை பிடிச்சி என்ன பண்ணால் கண்டென்ட் வருமோ, என்ன பண்ணால் பாரு மாதிரி ஒரு அரகண்டான பிளேயரை ஒடுக்க ஒடுக்க முடியுமோ அப்படின்றத யோசிச்சு அரகன்ஸை ஒடுக்கியிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன் நான் அந்த வேர்டு அரகன்ஸ்ன்னு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, யாருக்கும் அடங்குறது கிடையாது. அது வந்து பெண்ணுன்னா அடங்கி தான் போகணுமா அதை சொல்ல நான். நியாயமாக ஒரு கருத்து ஒரு ஆள் சொல்லும் போது வந்து அதுக்கு வந்து ஆமாடா இது கரெக்டா இது ஓகே அப்படின்னு போகணும்ல. கனியக்கா வந்து திடீர்னு கன்னிங் பிளேயராக மாறுறாங்க, திடீர்னு நல்ல பிளேயராக மாறுறாங்க. அவங்களுக்கு சாதகமாக பேசுகிறவங்களாம் நல்ல பிளேயர், அவங்களுக்கு எதிராக பேசுகிறவங்களாம் கன்னிங் பிளேயர்னா என்ன? எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? ஸோ இது ஒரு சைடு ஓடுது. எஃப்ஜேக்கும் வாட்டர் மெலனுக்கும் ஆகிறதே இல்லை.
காலை தூக்குனா கையை தூக்குனா வெட்டினான்னு சொன்னா, காலை தூக்குனா கையை தூக்குனா வெட்டினேன்னு சொன்னான்னு முதல் நாளில் நடந்த பிரச்சனையை சொல்கிற மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது நாள் வரைக்கும் அவர் வந்து பேசுவார் போல். எனக்கு தெரியல என்ன நடக்குது அப்படின்னு. அது ஒரு சைடு போட்டோம். சரி, கடைசியாக என்னாச்சு? சாரி கேட்டாங்க. சாரி கேட்டதை தோத்துட்டேன்றது தெரியுது பாருக்கு. நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம் அது தெரியுது. என்ன பண்ணுறாங்க தெரியுமா? எந்திரிச்சு வந்து உக்காந்து பெட்டில் உட்காந்து புலம்பு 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 புலம்புறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு நாளைக்கு புலம்புவாங்க. என்னை வச்சு அறிக்கை மாட்டேன் எதுக்குன்னா, என்ன என்னால் எல்லாரும் சாப்பிடாம இருக்காங்கன்னு சொல்லிடுவாங்க, என்னால் எல்லாரும் சாப்பிடாம இருக்காங்கன்னு சொல்லிடுவாங்க, அதனால தான் நான் சாரி கேட்டேன், என்னால் எல்லாரும் தான் சாப்பிடாம இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, அந்த விஷயத்துக்காக தான் சாரி கேட்டேன். அதை கேட்கறதுக்காக தான் அவங்க இப்படி பண்ணாங்க. அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்றதை ஒத்துக்கங்க, இந்த கேமில் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்றதை ஒத்துக்கங்க, உங்களை அடக்கிட்டாங்கன்றதை ஒத்துக்கங்க, நீங்கள் சாரி கேட்டீங்கன்றதை ஒத்துக்கங்க. சாரி கேட்குறதுன்றது மனசளவில் கேட்கணும். நீங்கள் எப்படி கேட்டீங்கன்னு தெரியாது. அவங்க சொல்கிற பாயிண்ட் என்னென்னா, அவங்களுக்கு அதெல்லாம் பாயிண்ட் இல்லை. நீங்கள் மேலே ஏறி உக்காந்தீங்க, ஜெர்ம்ஸ் இருக்கும், பாத்ரூம் போயிட்டு வந்து அதே ட்ரெஸ்ஸோட கிச்சன் டாப் மேலே ஏறுறீங்க, இதெல்லாம் அவங்களுக்கு பாயிண்ட் இல்லை. உங்கள் நீங்கள் வந்து யாருக்கும் அடங்காமல் ஒரு விஷயத்த பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களை அடக்கணும், அதுதான் அவங்களோட பாயிண்ட்டு. அதை அவங்க பண்ணிட்டாங்க. அந்த ஃபீல் உங்களுக்கு வந்தனால தான், தோத்துட்டோன்ற ஃபீல் வந்தனால தான் திருப்பி உட்காந்து வெளியே அழுக ஆரம்பிக்கிறீங்க. ஏன்டா இப்படி பண்ணுறாங்க எல்லாரும், இதுக்கு தான் நான் உள்ள வர மாட்டேன்னு சொன்னேன். பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு நைட் உட்காந்து ஒரு அழுக வேறு. ஆனால் இந்த மனுஷன் இருக்கார் பாருங்க, இந்த வாட்டர் மெலன் ஸ்டார், பாருக்கு ரொம்ப உண்மையாக இருக்காருங்க. பிக் பாஸ் பிக் பாஸ் வீட்டுக்கோ அவருக்கோ இல்லை, பாருக்கு ரொம்ப உண்மையாக இருக்கார். சோ தட்டில் வந்து சோத்தை போட்டு வந்து பக்கத்தில் நின்று சாப்பிடுப்பாரு சாப்பிடுப்பாருன்னு சொல்கிறது. ம் எனக்கு என்னமோ எதுவுமே நேச்சுரலாக இவர் சொல்கிற மாதிரி எதுவுமே நேச்சுரலாகவே தோண மாட்டேங்குது பாரு சைட்லேருந்து. எனக்கு தான் தோண மாட்டேங்குதா இல்லை உங்களுக்கு தோண மாட்டேங்குதான்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். என்னத்தை சொல்கிறது, வினோத்துக்கும் வாட்டர்மெலன் ஸ்டாருக்கும் பயங்கரமான கண்டென்ட் ஒன்று இருக்குது, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதை பொறுத்தளவுக்கு, இந்த கண்டென்ட்டை பொறுத்தளவுக்கு பாரு சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ளே போயிட்டேன் அப்படின்றதுக்காக வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அந்த கண்டென்ட்டை ஓவர் டூ பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. ஓவர் டூ பண்ணனால தான் மாட்டிக்கிட்டாங்க. அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கரெக்டாக ஸ்கோர் பண்ணி அந்த டீம் ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணிடுச்சு, ஆப்போசிட் டீம் ஃபுல்லாக. ஓகே, அவ்வளோதான். கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.